விடுதலை போராட்ட வீரர் ராமசாமி படையாட்சியாரின் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு பல்வேறு கட்சித் தலைவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். விடுதலை போராட்ட வீரர் எஸ்.எஸ். ராமசாமி படையாட்சியாரின் 108வது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை கிண்டி ஹால்டா சந்திப்பில் உள்ள ராமசாமி படையாட்சியாரின் சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல பாமக தலைவர் anbumani ramadoss Ramasamy படையாட்சியாரின் சிலைக்கு மாலை அணிவித்தும் அவரது உருவப்படத்துக்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாட்டாளி மக்களின் சமூக நீதிக்காக ராமசாமி படையாட்சியார் மேற்கொண்ட முன்னெடுப்புகள் குறிப்பிடத்தக்கவை என்று கூறினார். சமூக நீதி துரோகி திமுக என்று சாடிய அவர், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாவிட்டால் விரைவில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார். ராமசாமி படையாட்சியார் எதற்காக பாடுபட்டாரோ அந்த கோரிக்கையை நிறைவேற்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு மனமில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
ஐயா ராமசாமி படையாட்சியார் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி பாட்டாளிகளுக்கு நீதி வேண்டும் என்று, சமூக நீதி வேண்டும் என்று பல போராட்டங்கள் நடத்தினார். குறிப்பாக வன்னியர் மக்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வேண்டும் என்று பல வகை போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள் பல நடத்தினார்கள். அப்படிப்பட்ட அவருடைய பிறந்த நாள் இன்று காலை தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ராமசாமி படையாட்சியார் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்தார். ராமசாமி படையாட்சியார் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே எதுக்கு பாடுபட்டாரோ அந்த கோரிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை, நிறைவேற்றுவதற்கு மனமில்லை.
இதேபோல அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், காங்கிரஸ் சார்பில் செல்வ பெருந்தகை, தமாக தலைவர் ஜி.கே. வாசன், கிருஷ்ணசாமி உள்ளிட்ட தலைவர்களும் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனிடையே கடலூரில் உள்ள ராமசாமி படையாட்சியாரின் மணிமண்டபத்துக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அமைச்சர் கணேசன், மாவட்ட ஆட்சியர் ஆதித்யா செந்தில்குமார், காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், அதிமுக முன்னாள் அமைச்சர் MC Sampath உட்பட பலரும் உருவப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.